Hi friends, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சுவையான பீட்ரூட் அல்வா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 3 பீட்ரூட் எடுத்துட்டேன். அதை நல்லா தோல் சீவிட்டு க்ளீன் பண்ணி சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா அதை சீவிக்குங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என் சேனலில் வந்து 1K subscriber வந்திருக்கு. அது செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த பீட்ரூட் அல்வா. அதை சீவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு 1/2 லிட்ரு பால் எடுத்து நம்ம நல்லா சுண்ட காய்ச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் அர்ஜென்ட்டில் வந்து அவசரத்தில் இதுவாக எடுத்துட்டோம். வீடியோ எடுக்கிற இது பொசிஷனில் வைக்காமல் ஷார்ட்ஸ் எடுக்கிற இதில் வச்சுட்டோம். எல்லோரும் மன்னிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்களை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு ஓரமாக கொதிக்கிட்டோம். இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அதில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைங்களுக்கு வந்து. ஏன்னா அவங்க பீட்ரூட் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற விட்டமின் அவங்களுக்கு கிடைக்கும். அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா ரெட் கலரில் வந்த பிறகு எடுத்துடலாம். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே நெய்யில் வந்து நம்ம சீவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பீட்ரூட்டை வந்து போட்டு வதக்கிக்கலாம் நம்ம நல்லா. நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டேன் நான் எக்ஸ்ட்ரா, ஏன்னா கொஞ்சம் பீட்ரூட் அதிகமாக இருந்துச்சு. அதனால் நெய்யில் போட்டு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அது நெய்யிலே நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா கலரிட்டு கொஞ்ச நேரம் கலரி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும் நல்லா. இப்போ பாருங்கள், திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும் இருந்தாலும்.
எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் உப்பு போடுங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டிங்கன்னா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். திரும்ப மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் திரும்ப கொஞ்சம் உப்பு போடுங்க. ஏன்னா உப்பு போட்டால் தான் டேஸ்ட் நல்லா வரும். அதுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டிருக்கேன் நான் சால்ட்டு. அப்புறமா ஒரு ஓரமாக பால் கொதிச்சுட்டு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். நல்லா திக்கமாக ஆயிடுச்சு. அந்த பால் எடுத்து அதை ஊற்றிக்கலாம் நம்ம. ஊற்றிட்டு நல்லா வேக விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிலே வேகணும். பால்லேயே நல்லா சுண்டி வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு செம்மையாக வரும். பாலை இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லா வரும். இன்னமும் நல்லா கோவா மாதிரி பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணாலும் இன்னும் டேஸ்ட் நல்லா வரும். பச்சை பால் ஊற்றாதீங்க தயவு செஞ்சு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள், கலரும் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துட்ட பிறகு பாலெல்லாம் நல்லா சுண்டிட்ட பிறகு நம்ம சர்க்கரை சேர்க்கலாம். நான் சர்க்கரை வந்து ஒரு 250 ml சேர்த்துருக்கேன் நான். சாரி, ஒரு 250 கிராம் சேர்த்துருக்கேன் நான். அது கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டு ஸ்வீட்டு கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் நல்லாவே போடுவோம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஏன்னா பீட்ரூட் வாசனை வரும் இல்லைங்களா, அதனால நம்ம ஏலக்காய் இன்னும் கொஞ்சம் நெய்யும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது மாதிரி ஆகிட்ட பிறகு இறக்கிடுங்க. Okay friends, thank you friends, நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு. 1K subscribe பண்ண. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்து சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.